இந்த பூமியில மனுஷன் நினைச்சா மனுஷனால முடியாத எதுவுமே கிடையாதுன்னு சொல்லி இன்னைக்கு நம்ம பேசிட்டு இருக்கிறோம். ஆனா உண்மை என்னன்னு சொல்லி கேட்டோம்னா, கிபி 1700கள் காலகட்டத்தில இருந்து 1770களுக்கு இடைப்பட்ட காலத்துல மொரீசியஸ் தீவுகள்ல டோடோன்னு சொல்லக்கூடிய பறவை இனத்தை அழிச்ச அந்த ஒரு மிகப்பெரிய ஒரு பேரும் புகழ் அப்படிங்கிறது இந்த மானங்கெட்ட மனுஷங்களுக்கு மட்டுமே சொந்தமானது. அப்படி என்ன நடந்துச்சுன்னு சொல்லி கேட்டோம்னா, மொரீசியஸ் தீவுகளுக்குள்ளாடி வாழ்ந்த dodo இன பறவைகள் வந்து பார்த்தீங்கன்னா, ரொம்பவே கம்ஃபர்ட் ஜோன்ல தான் அப்படி இருந்தாங்க. என்ன அது கம்ஃபர்ட் ஜோன்னு சொல்லி கேட்டீங்கன்னா, ரொம்பவே ஒரு இயல்பான வாழ்க்கை தான் வாழ்ந்துட்டு இருந்தாங்க. அந்த அந்த இனத்துல அந்த தீவுல வந்து பார்த்தீங்கன்னா, dodo பறவை இனத்துக்கு ஈக்குவலான ஒரு பவர் உள்ள ஆள் யாருன்னு சொல்லி கேட்டோம்னா, ஆமை தான். ஆமைகள் பெரும்பாலும் dodo இன பறவைகள எதுவுமே பண்றதில்ல. அதனால இது ரொம்பவே கம்ஃபர்டபுளா இருந்துச்சு. இன்னொன்னு அந்த இடத்துல வேற விலங்குகளே எதுவும் கிடையாது. அதனால வந்து பார்த்தீங்கன்னா, முட்டை போட்டா கூட அது கீழ தான் போடும். மரத்து மேல ஏறி போய் பறந்து போய் மற்ற பறவைகள்லாம் முட்டை போடும். உயரமான இடத்துல கூடு கட்டும். இது என்ன பண்ணும்? ரொம்பவே கம்ஃபர்ட் ஜோன்லயே பல நூற்றாண்டுகளா, ஆயிரக்கணக்கான வருஷங்களா வாழ்ந்து, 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 வாழ்ந்து தரையில தான் முட்டை போடும். அந்த அளவுக்கு கம்ஃபர்ட்டா இருந்துச்சு. யார் வராங்க அப்படின்ற மாரி எதிரிகளே இல்லடா. இன்னைக்கு தமிழகத்தோட முதலமைச்சர் சொல்றாருல்ல, கண்ணுக்கு எட்டுன வரைக்கும் எனக்கு எதிரிகளே தெரியலன்னு சொல்லிட்டு, அதே மாரி அந்த dodo இன பறவைகளும் எனக்கு வந்து கண்ணுக்கு எட்டுன தூரம் எதிரிகளே கிடையாது. எதிரிகள்னா யாருன்னு எனக்கு தெரியாதுன்னு சொல்லிட்டு தான் அந்த பறவைகளும் இருந்தாங்க. அப்படி இருந்த காலகட்டங்கள்ல மனுஷங்க உள்ளாடி வராங்க. மனுஷங்க உள்ளாடி வந்த உடனே இந்த பறவைகளுக்கு எப்படி ரியாக்ட் பண்ணணும்னு சொல்லி தெரியல. இந்த பறவைகளுக்கு எப்படி நம்ம ரியாக்ட் பண்ணணும்னு தெரியல. உதாரணத்துக்கு ஒரு புலி இருக்குது. புலிய பார்த்த உடனே யார் பயந்துட்டு ஓடுவாங்க? மான். என்னத்துக்கு? அது நம்மள வேட்டையாடிரும்னு சொல்லி பயந்துட்டு ஓடும். இன்னொன்னு அது அச்ச உணர்வுலயே இருக்கும். புலியோட வாசனை தெரிஞ்சாலே, புலி தூரமா பார்த்தாலே மான் பிச்சுட்டு ஓடிரும். ஏன்னா அதுக்கு தெரிஞ்சிருக்குது, இது வந்தா நம்மள அடிச்சு சாப்பிட்டுரும் அப்படின்ட்டு. ஆனா அந்த dodo பறவைகளுக்கு தெரியாது. மனுஷங்க அப்படிங்கிறவங்க நம்மள கொல்ல தான் வந்திருக்கிறாங்கன்னு சொல்லி தெரியாது. மனுஷங்க வந்து பார்த்த உடனே இது ரொம்ப அமைதியா அப்படி நின்னுட்டு இருந்திருக்கு. மனுஷன் வந்தா இப்ப எப்படி ஆடு மாடு மேயுதோ அந்த மாதிரி இது ஆடு கூட பயந்துட்டு ஓடும். மாடுலாம் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே தான் இருக்கும். இந்த dodo பறவையை பார்த்தோன்னே மனுஷன் நடந்து ஓடி வந்து கூட இல்லை, நடந்து வந்தே தூக்கிட்டு போயிருக்கிறான். தூக்கிட்டு போய் வெட்டி சமைக்கும் போது என்ன இருக்குது, அந்த இறைச்சி வந்து ரொம்பவே மொத்தமா இருந்திருக்குது. மனுஷனால கடிச்சு இழுக்க முடியலையாம். பல்லு ரொம்ப ஹார்டா இருக்குது, கறி ரொம்ப ஹார்டா இருக்குன்னு சொல்லிட்டு மனுஷன் என்ன பண்ணிட்டான், அதை வேட்டையாடுறதை விட்டுட்டானா. அப்ப பறவைகள் என்ன பண்ணிச்சான், அது இயல்பா தான் இருந்திருக்குது எப்பவுமே. அப்ப மனுஷன் நினைச்சானா, நாமத்துகள்னா என்ன, நாம இங்க வேட்டை மிருகங்களை கொண்டுட்டு வரலாம், அது சாப்பிட்றோம். இப்ப நம்ம இந்த தீவுல இருக்கிறோம், தீவுல எதிரிகள் யாராச்சும் நம்மகிட்ட வராங்க அப்படின்னா நம்மளுக்கு பாதுகாப்புக்கு வேணும்ல, அதனால நம்ம வேட்டை நாய்களை கொண்டு வந்து நம்ம இங்க வச்சுக்கலாம், காட்டுக்குள்ளாடி நரிகளை கொண்டு வந்து நம்ம விட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்களை மூவ் பண்ணிருக்கிறாங்க. கொண்டு வந்து விட்ட உடனே அந்த நரிகள், இந்த வேட்டை நாய்கள் இதெல்லாம் என்ன பண்ணிருக்குது, நடந்து போகும்போது அந்த dodo இன பறவைகளை சாப்பிட்ருக்குதுங்க. இப்படி கிட்டத்தட்ட 70 வருஷத்துல டோடோன்னு சொல்லக்கூடிய ஒரு பறவை இனத்தையும் அந்த அழிச்ச பெருமை அப்படிங்கிறது மனுஷனுக்கு தான் தெரியும், மனுஷனுக்கு தான் சேரும். அதுவும் இந்த மானங்கட்ட மனித இனத்தையே சேரும். ஏப்பா மானங்கட்ட மனித இனம்னு சொல்றேன்னு சொல்லி கேட்டீங்கன்னா, உண்மையாலுமே ரொம்ப மோசமான விலங்கு அப்படிங்கிறது காட்டில் வாழக்கூடிய புலி கிடையாது, மனுஷங்க தான். ஏன்னா தான் சாப்பிட முடியல, தான் சாப்பிட முடியல. என்னத்த dodo பறவை இணைய, dodo பறவை இனத்தை என்னால் சாப்பிட முடியல. நான் என்ன பண்ணுறேன், நான் சாப்பிடலன்னா என் வீட்டில் வளர்த்துற நாய் சாப்பிட்டோம், நரி சாப்பிட்டோன்னு சொல்லிட்டு அதுங்களை கொண்டு வந்து விட்டு நீயும் போய் சாப்பிடுன்னு சொன்னால் தப்பு தானே. கிட்டத்தட்ட நூற்றாண்டுகளாக வாழ்ந்துட்டு இருந்த ஒரு பறவை இனம் அப்படிங்கிறது மனிதனினுடைய சுயநலத்திற்கோசரம், மனிதனினுடைய பேராசைக்கோசரம் அழிக்கப்பட்டது. அதுதான் உண்மை. அது அழிஞ்சு போன வாட்டி இன்றைக்கி நம்ம வந்து அது ஒரு டிராயிங்கில் தான் பார்த்துட்டு இருக்கிறோம். dodoன்னு சொல்லி போட்டு பாருங்கள் கூகுளில். dodo பறவை இனம் வந்து பார்த்திங்கன்னா ரெக்கை ரொம்ப சின்னதாக தான் இருக்கும். ரொம்ப ஒரு அமைதியான ஒரு பறவை, ரொம்பவே ரொம்ப ஒரு சாந்தமான பறவை. அந்த பறவையை அழித்த அந்த பெருமை மனுஷங்களை தான் சேரும்.